நாம் நினைக்கலாம், நான் அல்லாஹ்வினுடைய விடயத்தில் சரியாக இருக்கிறேன், ஐந்து நேரம் தொழுகிறேன், ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கிறேன், ஜக்காத் கொடுக்கிறேன், இதர கடமையான விடயங்களை செய்துவிட்டு என் பாட்டு உண்டு என்று நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு நன்றாக தெரிகிறது, இந்த சமூகத்திலே தேவை இருக்கிறது, அதனை நிவர்த்திப்பதற்கான ஏதோ ஒரு வகையிலான வழி என்னிடம் இருக்கிறது. இந்த சமூகத்திற்கு, என்னை சுற்றியுள்ளவர்களுக்கு என்னால் ஏதாவது செய்ய முடியும், அதற்கு உரித்தான தகமையோடு நான் இருக்கிறேன் என்று தெரிந்தும் நான் இந்த சமூகத்திற்கு பிரயோசனமற்றவனாக இருக்கிறேன் என்றால் என்னுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் எப்படி இருக்கும்? அல்லாஹ் விரும்பக்கூடிய மனிதனாக நான் வாழ்கிறேனா, அல்லது அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டிய இடத்திலே நான் இருக்கிறேனா? இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் எங்களுக்கு நிறைய விடயங்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த தன்னார்வ தொண்டு, வாலண்டியரிங் என்பது வெறுமனே இந்த உரைகளோடு மாத்திரம் சமூகத்திலே உண்டாகிவிடப் போவதில்லை. இதனை கேட்பதால் அது உண்டாகிவிடும் என்பதில்லை. இதனை வேண்டுமென்றால் ஒரு தொடக்க புள்ளியாக எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அது சமூகத்திலே செயல் வடிவம் பெற வேண்டும். என்னுடைய அடுத்த சந்ததி சமூகத்திற்கு பிரயோசனமான நிலையிலே வர வேண்டும் என்றால் அது இப்பொழுதிருந்தே வளர்க்கப்பட வேண்டும். பள்ளிவாயில்கள், பாடசாலைகள், சமூக நிறுவனங்கள், தனவந்தர்கள் இதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுதிருந்தே செய்ய வேண்டும். நிலைமை புரிகிறது, தேவைகள் நிவர்த்திக்கப்படுவது கடினமாக இருக்கிறது என்றால் என்னுடைய குழந்தையினுடைய நிலை குறித்து நான் அச்சப்பட வேண்டும். வீட்டிலே தான் உண்ட உணவுத்தட்டை தன்னால் கழுவ முடியாமல் வைத்துவிட்டு செல்லுகின்ற பிள்ளைகளால் சமூகத்திலே உள்ள விடயங்களை நிவர்த்திக்க முடியும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. எனவே அது வீட்டிலிருந்து பழக்கப்பட வேண்டும். அதற்கான சொல்லிக் கொடுப்புகள் எல்லாம் இடம்பெற வேண்டும். அது தாய்களால், தந்தைகளால் அது உருவாக்கப்பட வேண்டும். நீ உடுத்த உடுப்பு முடியுமான அளவு அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப, நீங்கள் உறங்கிய இடம், நீங்கள் சாப்பிட்ட உணவு தட்டு, இதையெல்லாம் நீங்கள் நேர்த்தியாக வைக்க வேண்டும். நீங்கள் புழங்குகின்ற அறை, இதனை நீங்கள் நேர்த்தியாக நேராக வைத்துவிட்டு செல்ல வேண்டும். உங்களுடைய வாகனங்களை நீங்கள் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
உங்களுடைய பொருட்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்று அவர்களை நாம் வீட்டிலிருந்து பழக்கத் தொடங்கி, அது பாடசாலை மட்டத்தில், ஊர் மட்டத்தில் அவர்களுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு, ஒரு வேலை என்று வந்துவிட்டால், ஒரு சமூகத்திற்கான தேவை என்று வந்துவிட்டால், உதாரணத்திற்கு ஓரிடத்தை சுத்தப்படுத்த வேண்டும் எனும் பொழுது எப்படியான நிலை இருக்க வேண்டும் என்றால், ஒரு வீட்டிலே இரண்டு ஆண்கள், தாய் தந்தையும் வருகிறார், சிறிய குழந்தை முடியுமான வயதிலே இருக்கிறது, கொண்டு வருவோம், அதனால் விளைவு பிரச்சனை வராது என்றிருந்தால், கண் முன்னே இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டிய சேவை என்ன என்பதை காட்டுவோம். கண் முன்னே அவர்களை வைத்து நாம் செய்வோம், சிறிய சிறிய பொறுப்புகளை கொடுப்போம். முடியுமான அளவு மாணவர்களை வைத்து இந்த சமூகத்திற்கு தேவையான தொண்டாற்றப்பட வேண்டிய லாப நோக்கம் இல்லாமல் செய்ய முடியுமான வேலைகளை வைத்து அவர்களை பழக்கப்படுத்துவோம். அவர்களுடைய வயதுக்கும் அறிவுக்கும் உடல் தகைமைக்கும் ஏற்ப அவர்களுக்கான பொறுப்புகள் வழங்கப்பட வேண்டும். வெறுமனே ஒரு சமூகம் மாத்திரம் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. நபிகளார் அப்படி பழக்கப்படுத்தவும் இல்லை. எங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், நபிகளார் மஸ்ஜிதுன் நபவி கட்டப்படுகின்ற சமூக சந்தர்ப்பத்திலே வேலை செய்கிறார்கள். நபிகளார் தானும் சேர்ந்து கற்களை தூக்குகிறார்கள். ஒரு நபியாக இருந்து கொண்டு எது செய்தாலும் உடனே சொன்னாலும் செய்வதற்கு தயார் நிலையில் உள்ள சஹாபாக்களை வைத்துக் கொண்டு நபிகளார் சுதந்திரமாக ஓய்வெடுத்துக் கொண்டு இருக்கவில்லை. சமூகத்திற்கு அதனை பழக்குகிறார்கள். தன்னை சார்ந்த சமூகம் தன்னை பார்த்து படிப்பினை பெற வேண்டும், தன்னிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் பழக்கப்படுத்துகிறார்கள். வீட்டிலே நான் இருந்து கொண்டு பிள்ளையை ஐந்து நேரம் பள்ளிக்கு செல் செல் என்று நான் துரத்துவதால் பிள்ளை அதனை பார்த்து என்னுடைய சொல்லை கேட்டு அது வந்துவிடப் போவதில்லை. என்னோடு கைபிடித்து நான் கொண்டு வந்து இங்கே பக்கத்தில் வைத்து நான் பழக்குகின்ற பொழுதுதான் அது என்னை பார்த்து படித்துக் கொள்ளும். எனவேதான் சமூகத்திற்கான இந்த தன்னார்வ தொண்டு என்பது என்னை பார்த்து என்னுடைய குழந்தை பழக்கப்பட வேண்டும். அதற்கு எனக்கு முதலாவது இது குறித்த ஆர்வமும்.